Hi friends, welcome back to Devathai Illam. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் நம்மளோட வெள்ளிக்கிழமை பூஜை தாங்க பார்க்க போகிறோம். என்னோடய செம்பருத்தி செடியில் நிறைய பூ பூத்துருக்கு. இன்றைக்கி வந்து அஞ்சு பூ பூத்துருக்கு. அதை வந்து பறிச்சுக்கலாங்க பூஜைக்கு. அதை வந்து பறித்து எடுத்துகிட்டு போய் நம்ம பூஜை பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிடலாம். நான் இன்றைக்கி என்ன பூஜை பண்ண போகிறேன்னா கோமாதா பூஜை தாங்க பண்ண போகிறேன். நம்ம வெள்ளிக்கிழமை அன்னைக்கு இந்த மாதிரி கோமாதா பூஜை பண்ணுறது, நம்ம கோ வெளியில் இப்போ மாடெல்லாம் போயிட்டுருக்கும் பாருங்கள், அந்த மாடு நம்ம வீட்டு முன்னாடி வந்து நின்றுச்சுன்னா அந்த மாட்டுக்கு வந்து நம்ம பூஜை பண்ணுறது, இது எல்லாமே வந்து நல்ல ஒரு ஐஸ்வர்யத்தை வந்து கொடுக்கும். ஏன்னா மாட்டில் தான் வந்து ஒவ்வொரு அங்கங்களையும் ஒவ்வொரு தெய்வங்கள் வந்து வாழ்கிறாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அந்த பூஜை தான் நம்ம இன்றைக்கி பண்ண போகிறோம். கூடவே வந்து வெத்தலை தீபமும் வந்து ஏற்ற போகிறேன். அதில் இருக்க காம்பெல்லாம் வந்து பிச்சுட்டு அஞ்சு வெத்தலை வந்து எடுத்திருக்கேங்க. காம்பை வந்து தூக்கி போடாமல் விளக்கு ஏற்றுவோம் பாருங்கள். விளக்குக்குள்ளே அந்த நம்ம நெய் ஊற்றி ஏற்றுறோம் அப்படின்னா அந்த நெய்க்குள்ளே வந்து இந்த காம்பை போட்டு ஏற்றும் போது ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸ்மெல் பார்த்திங்கன்னா அவ்வளோ நல்ல ஒரு ஸ்மெல் வரும், நல்ல ஒரு வைப்ரேஷன் வந்து கொடுக்கும். நம்ம செவ்வாய்க்கிழமை ராகு காலத்தில் இந்த மாதிரி விளக்கு வந்து ஏற்றும் போது நல்லா இருக்குங்க. முருகருக்கு விளக்கு ஏற்றும் போது இது வந்து ஏற்றலாம், மகாலட்சுமிக்கு ஏற்றும் போது ஏற்றலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். கூடவே பார்த்திங்கன்னா இது தாமரை தண்டு திரி. இது எல்லா கடையிலையும் வந்து கிடைக்கும். நம்மளோட பூஜை சாமான கடையெல்லாம் இருக்குது பாருங்கள், அங்கெல்லாம் கிடைக்கும். டென் ருபீஸ் தான் இது. இது கூட வந்து நம்மளோட பஞ்சு திரி மிக்ஸ் பண்ணியும் போடலாம். நான் வந்து அப்படியே இந்த திரியை வந்து அப்படியே விளக்கு ஏற்ற போகிறேன். ரொம்ப நல்லா இருக்குங்க. இதில் நம்ம விளக்கு ஏற்றணும் அப்படின்னா அதோட சுடர் பார்த்திங்கன்னா அவ்வளோ பிரகாசமாக இருக்கும். நம்மளோட கோமாதாவுக்கு வந்து பொட்டு வச்சு விட்டுட்டேங்க. அஞ்சு இடத்துல வந்து நான் பொட்டு வச்சு விட்ருக்கேன். நெத்தியில் அதோட அந்த மேலே தூக்குன மாதிரி இருக்குது பாருங்கள், அந்த பிடரின்னு சொல்லுவாங்கள்ல, அதில் க வயிற்று பகுதியில், வால் பகுதியில், அது அஞ்சு பகுதியில் வந்து பொட்டு வச்சு விட்ருக்கேன். அதே மாதிரி அதோட கண்ணுக்குட்டிக்கு வந்து பொட்டு வச்சு விட்ருக்கேன். மா இந்த மாதிரி கோமாதா நம்ம வாங்கும்போது எப்பவுமே இந்த கண்ணுக்குட்டியை பார்க்குற மாதிரி இருக்கணும், கண்ணுக்குட்டி வந்து பால் குடிக்கிற மாதிரி இருக்கணும். இப்படி இருந்துச்சுன்னா தான் அந்த கோமாதா வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நம்மளோட பூஜைக்கு வந்து நான் பிரசாதம் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேங்க. நான் வந்து சக்கரை பொங்கல் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். எல்லாம் ரெடியாக இருக்குது. நம்ம பூஜை பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிடலாங்க. பூஜை பண்ணுறோம் அப்படின்னா முந்தின நாளே நம்ம பூஜை ரூமெல்லாம் க்ளீன் பண்ணுறது, காஞ்ச பூக்களெல்லாம் வந்து எடுக்கிறது, கொஞ்சம் நல்லா பூஜை சாமானெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணி எடுத்து வைக்கிறது, இந்த மாதிரி சின்ன சின்ன வேலையெல்லாம் நம்ம பண்ணி வச்சோம் அப்படின்னா நம்ம பூஜை பண்ணுற அன்னைக்கு வந்து டென்ஷன் இல்லாமல் கொஞ்சம் நல்லா நிம்மதியாக வந்து பூஜை பண்ணலாம். அந்த கரெக்டான நேரத்தில் வந்து நம்ம பூஜை பண்ணி முடிக்கலாம். அப்படி தான் இன்றைக்கி நான் வந்து நான் முன்னாடியே கொஞ்சம் வேலையெல்லாம் பண்ணி வச்சதுனால நான் இன்றைக்கி கொஞ்சம் நிம்மதியாக வந்து சாமி கும்பிட்ற மாதிரி இருக்குது எனக்கு. நம்ம வீட்டில் செம்பருத்தி செடியில் பூத்த பூவெல்லாம் வந்து பிள்ளையாருக்கு வச்சாச்சுங்க. இன்றைக்கி நான் பூஜை அறையில் உப்பு தீபம் ஏற்றிருக்கேங்க. இது வந்து வார வாரம் வெள்ளிக்கிழமை வந்து ஏற்றுவேன். இது டெய்லியும் கூட ஏற்றலாம். நாற்பத்தெட்டு நாள், ஒம்பது நாள் அந்த மாதிரி ஏற்றும் போது ஏதாவது நினச்சிட்டு நம்ம ஏற்றும் போது கண்டிப்பாக வந்து நடக்கும். இன்றைக்கி வந்து நான் வெள்ளிக்கிழமையில ஏற்றிருக்கேன். இந்த திரியும் பார்த்திங்கன்னா தாமரை தண்டு திரி தான், நெய் விட்டு ஏற்றிருக்கேன்.
இந்த விளக்கில் பார்த்திங்கன்னா நம்ம ஏதாவது ஒன்று நினச்சிட்டு நம்ம கல்கண்டு இருக்குது பாருங்கள், அந்த கல்கண்டு வந்து நம்ம போடும்போது ரொம்ப நல்லா இருக்குங்க. இனிப்பு வந்து அந்த விளக்கோட அந்த சுடரோட எரியும் போது ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த சுடர் இருக்குல்ல, சுடர் பக்கத்துலேயும் ஒரு கல்கண்டு வச்சுட்டிங்க அப்படின்னா ரொம்ப நல்ல ஒரு வைப்ரேஷன் கிடைக்குங்க. நான் ஃபஸ்ட்டு ஒரு வீடியோ போட்டிருந்தேன் கல்கண்டு தீபம் எப்படி ஏற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு, போனால் போய் செக் பண்ணி பாருங்கள். நான் எல்லா விளக்குலேயுமே வந்து ஒரு நாலு நாள் கல்கண்டு வந்து நான் போட்டிருக்கேன். இந்த மாதிரி நம்ம டெய்லி விளக்கு ஏற்றும் போது அந்த கல்கண்டு போட்டு ஏற்றும் போது அது வந்து அந்த ஹீட்டுக்கு வந்து கரைஞ்சி போயிடும். கரையில அப்படின்னா அதை எறும்புகளுக்கு வந்து நம்ம போட்டுடலாம். ரொம்ப நல்ல ஒரு வைப்ரேஷன் கிடைக்குங்க. இந்த கோமாதா பூஜை வந்து நம்ம பண்ணுறதுனால விஷ்ணுவோட அருள் வந்து நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஏன்னா நம்ம கிருஷ்ணருக்கு வந்து ரொம்ப பிடிச்சது பார்த்திங்கன்னா இந்த பசு தான். அவருக்கு வந்து ரொம்ப பிடிச்சதுனால நம்ம இந்த பசுவை கும்பிடும்போது நம்மளுக்கு வந்து அந்த விஷ்ணுவோட அருளும் கிருஷ்ணரோட அருளும் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். பசுவோட ஒவ்வொரு அங்கங்களையும் ஒவ்வொரு தெய்வங்கள் வந்து குடியிருக்கிறாங்க. அதனால பசுவை வந்து நம்ம சுற்றி வந்தோம் அப்படின்னா எல்லா கடவுளோட அனுகிரகங்கள் வந்து நம்மளுக்கு கிடைக்கும்னு சொல்கிறாங்க. அதுவும் குறிப்பாக வால் பகுதியில் வந்து நம்ம தொட்டு கும்பிடும் போது மகாலட்சுமியோட அருள் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். எங்கேயாச்சும் நம்ம ப பசுவை பார்த்தோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து நம்ம இறங்கி பசுவை தொட்டு கும்பிடும்போது நேர்மறை ஆற்றல் வந்து நம்மளுக்கு அதிகரிக்கும். பாசிட்டிவ் எனர்ஜி வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். பசு வந்து யாருக்கும் தீமை நினைக்காத ஒரு உயிரினமாக இருக்குதுங்க. அதை வந்து நம்ம அடித்து துன்புறுத்திட்டோம் அப்படின்னா அந்த பாவத்தை வந்து அந்த கர்ம வினையை வந்து நம்ம கழிக்கிறது அவ்வளோ ஈஸி கிடையாது. அதனால் பசுவை வந்து நம்ம அவ்வளோ சீக்கிரத்தில் அடிக்கக்கூடாது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அமாவாசையில் பசுவுக்கு நம்ம அகத்திக்கீரை வாங்கி கொடுக்கும்போது நம்மளுக்கு வந்து முன்னோர்களோட ஆசீர்வாதம் வந்து கிடைக்கும். வீட்டில் வந்து அந்த பில்லி சூனியம் அந்த மாதிரி ஒரு மாதிரி வே பேட் வைப்ரேஷன் இருந்துச்சு அப்படின்னா அது எல்லாமே வந்து சரியாயிரும். நம்ம மாடை எங்கேயாச்சும் பார்த்தோம் அப்படின்னா பச்சரிசியில் வந்து வெல்லம் மிக்ஸ் பண்ணிவிட்டு மாட்டுக்கு வந்து நம்ம கொடுக்கலாம். நம்ம மாடு கூட்டிகிட்டு வராங்க பாருங்கள், அவங்களுக்கு கூட ஒரு பத்து ரூபா கொடுக்கலாம். நம்ம வீட்டில் ஏதாவது பழைய ட்ரெஸ் சாரீ பட்டு சாரியெல்லாம் வந்து ரொம்ப நம்ம கட்டாமையே வச்சுருப்போம் பாருங்கள், அந்த சாரியை வந்து மாட்டு மேலே நம்ம போட்டு விட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டம் வந்து கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதெல்லாம் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். நான் வந்து பழைய வீட்டில் இருக்கும்போது வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை எங்கள் வீட்டு முன்னாடி மாடு வருங்க. அந்த மாட்டுக்கு வந்து நான் எப்பவுமே ரெண்டு வாழைப்பழம் வந்து கொடுப்பேன். அப்புறம் இந்த பச்சரிசியில் வந்து வெல்லம் மிக்ஸ் பண்ணி மாட்டுக்கு கொடுப்பேன். அப்புறம் நம்ம நம்ம கொடுக்குற நேரத்தில் வந்து மாடு சாணமோ ம அந்த யூரின் அது இருக்குது பாருங்கள், கோமியம்னு சொல்லுவாங்கள்ல, அது வந்து போயிடுச்சு அப்படின்னா நம்ம வந்து நம்மளுக்கு நம்ம கொடுத்ததை வந்து அந்த மாடு வந்து ஏற்றுக்குச்சு, நம்மளுக்கு வந்து அந்த ஆசீர்வாதம் வந்து கிடச்சிச்சு அப்படின்னு வந்து அர்த்தம். நான் வார வாரம் கொடுக்கும்போதும் மாடு வந்து அந்த சாணம் போகணும், அந்த கோமியம் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வேண்டிக்கிட்டே போவேன். எனக்கு எப்போவுமே வந்து மாடு நான் போய் நின்னாலே வந்து சாணம் போயிடும். அது ரொம்ப ஒரு பிளஸ்டாக வந்து இருக்கும். நீங்கள் எப்பயாவது மாடு இருந்துச்சு அப்படின்னா உங்கள் வீட்டு பக்கம் வந்துச்சு அப்படின்னா ஒரு ரெண்டு வாழைப்பழம் கொடுங்க, இந்த மாதிரி அரிசி கொடுங்க, ரொம்ப நல்லது. மாடு கூட்டிகிட்டு வரவங்களுக்கு ரொ கொஞ்சம் ஏதோ ரெண்டு பத்து ரூபா கொடுத்தோம் அப்படின்னா அவங்களுக்கு ஏதாவது டீ செலவுக்கு இருக்கும். இல்லை நம்ம வீட்டில் சாப்பாடு இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு அந்த சாப்பாடு கொடுக்கறதுனால கூட ரொம்ப நல்லாயிருக்கும்.
இந்த மாதிரி பசுவுக்கு நம்ம பண்ணும்போது நம்ம வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு நம்மளால் போக முடியுங்க. இது என் வாழ்க்கையில் வந்து நடந்த ஒரு இது. நான் இந்த மாதிரி கொடுத்துட்டே இருக்கும்போது நம்மளை அறியாமலேயே நான் வந்து அடுத்தடுத்த கட்டத்துக்கு நாங்கள் வந்து போனோம். நாங்கள் வந்து சொந்த வீடு வாங்கினோம். அடுத்தடுத்த கட்டத்துக்கு நம்மளுக்கே தெரியும், நம்ம நம்மளுக்கு நம்ம வீட்டில் வந்து ஒரு செழுசெழுப்பாக இருக்குது, நம்மளுக்கு ஒரு வளர்ச்சி இருக்குது அப்படிங்கிறது வந்து நம்மளால் நம்ம உணர முடியும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வந்து பசு எங்கே பார்த்தீங்க அப்படின்னாலும் ஒரு வாழைப்பழம் வாங்கி கொடுங்க, அதை தொட்டு கும்பிடுங்க. அப்போ வந்து ரொம்ப நல்ல ஒரு வைப்ரேஷன் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். யாருக்காவது பிடிக்கும் அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். நம்ம வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். Thank you friends. இன்னொரு வீடியோ நம்ம.